திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருவாசகத்தில் திருச்சதகம் 8வது பதிகம் ஆனந்தத்து அழுந்துதல் என்பதாகும். இவற்றில் இறைவனை மனதில் எண்ணி ஆனந்தத்தில் மூழ்கி தவிக்கும் பக்தி வைராக்கியத்தை வெளிப்படுத்தும் பதிகங்களை திரு மாணிக்கவாசகர் அவர்கள் பாடி அருளியுள்ளார். இறைவனுடன் ஐக்கியமாகும் பரமானந்த நிலையை அடைந்து தன்னை மறந்த நிலையில் இன்பத்தில் திளைக்கும் சிவ பக்தர்களின் நிலையை உணர்த்துகிறது. நாமும் இப்பதிகங்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெறுவோமாக. திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். திருவாசகம் எனும் தேன். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிய திருச்சதகம் 8 ஆனந்தத்து அழுந்துதல். புணர்ப்பது ஒக்க எந்தை, உணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய். உணர்ப்பது அன்றிது என்ற போது நின்னொடு என்னொடு என் இது ஆம். புணர்ப்பது ஆக அன்று இது ஆக அன்பு நின் கழல்களே. புணர்ப்பது ஆக அங்கனாளா உங்கமான போகமே, புங்கமான போகமே. மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம்.